அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக நன்மை இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குரு பகவானால் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானின் பகை கிரகமாவாரு. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியன் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சும சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிர்பாராத எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாவது இம்மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் பெண் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கிராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவின் மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மருத மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு பனிரெண்டு மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகங்கள். முன்பு கூறியது போல் ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகும். குரூர கிரகம் எனப்படும் ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும் போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண பாராச்சரியம் எனும் பழமையான ஜோதிட நூல் விளக்கியிருக்கு. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானின் தெய்வீக சக்தியினை. அது மட்டுமில்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்ற மூதுரையும் உள்ளது. இவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்வில் குரு பகவானுடைய முக்கியத்துவம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படும் பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்தில் வாத்திய யாசனர் என்றொரு மகரிஷி இருந்தார். மகா தபஸ்வி. அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் என்னும் நூலில் ஆண் குழந்தை வேண்டுமென ஆசைப்படும் தம்பதியினர் குருபலம் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில் பெண் குழந்தை வேண்டும் என விருப்பப்படுபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழும் தின நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு சென்ற காலத்தில் ஜோதிடம் எனும் மகத்தான வானியல் கலை நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசிக்கு ரிஷபம் அர்த்தாஷ்டக ராசியாகுங்க. அங்கு குரு பகவான் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. இருந்தாலும் ஆயுள் ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறாரு.
குரு பகவான். இதனால் போதுமான அள வருமானம் அள இருக்குங்க. முயன்றால் சிறிது சேமிக்கலாங்க. திருமண முயற்சிகளை வரன் அமைவது தாமதப்படுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஆடி மற்றும் ஆவணி மாதத்தின் முதல் பகுதியில் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே நிலவும் சமூக உறவு கருத்து வேற்றுமையினால் பாதிக்கப்படக்கூடுங்க. கணவன் மனைவிடையே சிறு பிரச்சனையினால் அந்யோன்யம் குறையுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் இழுபறி நிலை நீடிக்குங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டி இருக்குங்க. நண்பர்களுடன் நிலவி வந்த நட்பையும் அன்பையும் சிறு தவறினால் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கு என்பதால் இத்தருணங்களை நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அது அவரது ஆட்சி வீடாகுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலர் அடிக்கடி பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூருக்கு சென்று வர நேரிடுங்க. விற்பனை அதிகாரிகள் வெளியூருக்கு அடிக்கடி செல்ல வேண்டியிருப்பதால் குடும்ப பொறுப்புகளை கவனிக்க இயலாது. ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இருப்பின் உழைப்புக்கேற்ற ஊதியம் தந்தருள்வார் குரு பகவான். நிர்வாகத்தினர் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடினமான போட்டிகளை ஏற்படுத்துவாருங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இருந்தாலும் அதற்கேற்ற லாபத்தையும் வருமானத்தையும் தந்தருள்வாருங்க. குருவும் சனியும் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவினால் செலவுகளும் அதிகரிக்குங்க. வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. குறிப்பா ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலிப்பதில் சிரமங்கள் ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் ஏற்பதில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை குருவினுடைய நிலை வற்புறுத்தி காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ரிஷபராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் வித்யாகாரகரான புதனின் வீடான கன்னிராசியை பார்வையிடுவதால் அஷ்டமஸ்தான தோஷத்தை போக்கி விடுகிறாருங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு கல்வி முன்னேற்றம் எந்தவித பாதிப்பும் இன்றி நீடிக்குதுங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் பலமாக துணை நிற்கும் உங்களுக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருப்பினும் அதற்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் தந்தருள்வாருங்க குரு பகவான். தற்போது நிலவும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் சிறு விளை நிலம் ஒன்று சொந்தமாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குருவினுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை நிவர்த்தி ஆகுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள உபவாசம் இருப்பது தன்னிகரற்ற பரிகாரமா அமையுது. முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். அருகிலுள்ள ஆலயம் ஒன்றில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வருவது அரிய பரிகாரமா அமையுது கும்பராசியினருக்கு.